அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிஎஸ்சி காலேஜிலேருந்து இந்த ஸ்டூடெண்ட்டு நம்மளை பார்க்குறக்கு நம்ம குடிலுக்கு வந்திருந்தாங்க. எப்படி வந்தாங்க அப்படின்னா, ஒரு 15 நாளுக்கு முன்னாடி ப்ரொஃபஸர் ரெஃபியா மேடம் நம்மளை வந்து மீட் பண்ணிட்டு போனாங்க இல்லையா? நம்ம யாருன்னா நம்ம அமுல் பேபி அரிசி மூட்டையை கொடுத்துட்டு போனாங்களா, அந்த மேடமோட ஸ்டூடெண்ட் இவங்க. இவங்க வந்து ஒரு குட்டிங்க, ரொம்ப சின்ன குட்டி. இந்த குட்டி வந்து ஸ்கின் ப்ராப்ளத்தோட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த குட்டி எடுத்துகிட்டு வந்து நம்மக்கிட்ட கொடுக்குறக்காக வந்துட்டு நம்மளையும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஒரு வாரமாக கேட்டுகிட்டு இருந்தாங்க. வாங்கன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்திருந்தாங்க. வந்து நம்ம குழந்தைய கூட ரொம்ப நேரம் இந்த ஸ்டூடெண்ட் விளையாடினாங்க. ரொம்ப பெருமைப்பட்டுட்டு போனாங்க. கிரேட் மேம், ரொம்ப கிரேட்டாக பண்ணுறீங்க, சூப்பராக பண்ணுறீங்க அப்படின்னு. இந்த குழந்தைய அவங்க நினச்சிருந்தா எங்கே வேணாலும் தூக்கி வீசியிருக்கலாம். பட் அது பெண் குட்டி தாங்க. இருந்தாலும் அவ்வளோ தூரத்துலேருந்து செலவு பண்ணி கார் எடுத்துகிட்டு நம்ம குடிலுக்கு வந்து நம்ம குழந்தைய கூட விளையாண்டுட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடு வச்சுட்டு சந்தோஷமாக விளையாண்டுட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நன்றி.